பாருமா, எங்க வீட்லயே எங்க சம்சாரத்துக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை.
ஆமா, திருவண்ணாமலைக்கு அண்ணாண்ட ஒரு சாமியார் இருக்கிறார்.
திருவண்ணாமலைக்கு போனேன்.
போனேன், அங்க ஒரு சாமியார் இருக்கிறாருமா. எங்க சம்சாரத்தை கூட இட்டு போனேன்.
உன் சம்சாரத்தை கூட விட்டு போனேன்.
ஆமா.
யார் உன் சம்சாரம்?
எங்க சம்சாரம் தெரியாதா?
உன் சம்சார பேர் என்ன?
எங்க சம்சாரம் பேரு அகண்ட காவேரி. அகண்ட காவேரி. என் பேர் தெரியுமா? கஜகோல் பாண்டி.
ஏய், கிட்ட வந்தனா காலை தரிசி விடுவேன்.
எங்க சம்சாரத்தை திருவண்ணாமலைக்கு இட்டு போனோமா.
இட்டு போனேன்.
இட்டு போன உடனே அங்க ஒரு சாமியார் இருந்தாரு. சாமியார, எங்க சம்சாரத்துக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னு. குழந்தை உங்க சாமியாரு என்ன சொல்றா தெரியுமா? உங்களுடைய மனைவியே ஒரு வாரம் இங்கே விட்டுட்டு போறான்னார். ஒரு வாரம் விட்டுட்டு வந்தோமா. சும்மா இல்லைம்மா. அந்த சாமியாரு தேங்காய் ஒன்று மந்திரிச்சு கொடுத்தார்.
தேங்காய்?
ஆமா.
உடைக்காத.
உடைக்காத தேங்காய், முழு தேங்காய்.
முழு தேங்காய்,
சாமியார் என்ன பண்ணாரு? தேங்காய் மந்திரிச்சு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அந்த தேங்காய ஓட்டோடு சாப்பிடணுமா. அந்த தேங்காயை ஓட்டோட சாப்பிடணுமா.
முழு தேங்காவை மந்திர உபதேசம் பண்ணி கொடுத்தா குழந்தை இல்லாதவங்க வந்து உடைக்காத ஓட்டாட உன் மொண்டாட்டி எதுவும் கொடு.
ஓட்டோட சாப்பிட்டா குழந்தை பிறக்கும். கொடுத்துட்டுமா.
அவ சாப்பிட்டோம்.
கொடுத்துட்டு வந்து ஒரு வாரம் வீட்டுக்கு வந்து வேலையெல்லாம் சேர்த்துட்டு என் சம்சாரத்தை போய் இட்டு வந்தேன்.
இட்டுன்னு வந்த எத்தனை பசங்க பிறந்துக்குது?
10 மாதம் போச்சு. அழகாக ஆண்மாக 2 குழந்தைமா.
அழகா ரெண்டு பிள்ளை.
குழந்தை முகத்தை பார்த்தா எப்படி தெரியுமா ஆகுது? குழந்தைங்க முகம் அந்த சாமியார் போலவே இருக்குதுப்பா. ஏமா அந்த ஒரு வாரம் சாமியார் மந்திரம் ஓதுனார் பாரு.
ஏண்டா
அவர் மந்திரம் பிடிச்சிக்கணும் ஓதோ ஓதோ
தச்சி தேங்காய் மந்திர உபதேசம் பண்ணி கொடுத்துருப்பாரு, செய்து கொடுத்துருப்பாரு.
ஆமா,
அதை விட்டுட்டு தேங்காய் எந்த சாமியார் நேற்று பாரு,
எப்படியோ ஒண்ணு குழந்தைங்க வந்து அப்பான்னு கூப்பிட்டா எந்த சாமியார் தெரியுமா?
எந்த சாமியார்?
இதோ நடுப்புற உட்கார வச்சுக்கிற மாதிரி நேற்று பார்த்த சாமியார். அவர் பேர் என்ன தெரியுமா? அவர் பேர் தான் சூத்திரமணி.
சுப்பிரமணிப்பா. முருகப்பெருமான் பேரை கொண்டவர் அவர். ஐயா வணக்கம். முருகப்பெருமான் பேரை கொண்டவர். அதனால வந்து மேலக்காரர் வந்து மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவாங்க.
ஆமா,
என்ன அவங்க வந்து மாதா பிதா குரு தெய்வம், அவங்கள வந்து தப்பு சொல்லாதுப்பா.
குரு தெய்வம் தான்மா. அவருக்கு முன்ன வந்து வயிற்று இறங்கி போய்க்குது. அந்த வயிற்று இறங்குனதுனால இது என்ன ஆகுது தெரியுமா?
உங்க எப்படி குழந்தை இல்லாத காலத்தினால் நீண்ட நாட்களாக விட்டது.
ஆமா. ஏமா ஏமா உன் மேல தவறுதாம்மா, தவறுதான்.
நம்ம மேல தான் தவறு இருக்குமோ, குற்றம் இருக்குமோன்னு
இந்த டாக்டர்லாம் பாத்தியா?
தவறு இருக்குமோன்னு பார்த்தேன்.
ஆ ஆ
என்ன செய்யுது, இப்படியே கடந்துட்டுப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டேன். டாக்டர் எல்லாம் பார்க்க சொல்றேன்.
டாக்டரை பார்த்தா குழந்தை பிறக்குமா?
என்ன பண்ண
ஏன் தெரியுமா? இந்த இருக்கிறாரா யார் தெரியுதா?
அந்த ஆளோட போகாத, அந்த ஆளோட போகாத.
அது சித்தாள் பார்த்தாரு வடிவேல் இருக்கிறாரா, அவரு கூட குழந்தை இல்லைம்மா. உடனே இட்டு போனேன். பெரிய டாக்டருமா.
பெரிய டாக்டர்
ஆமா, மா டாக்டர் இட்டுமா விட்டேன்.
இட்டு போய் விட்டேன்.
அவர் கை போட்டு பார்த்தாரு பாரு.
குழந்தை இல்லாத காரணத்தினால் நாட்டு மக்கள் இடுவா பேசுறாங்களே.
ஆ பேசுறாங்கண்ணே.
என் கூட பிறந்த தங்கை, உடன் பிறந்த தங்கை, தங்கையை கொண்டு வந்து மறுபடியும் செய்து வச்சம்பா.
தங்கை தங்கை, ஆமா. ஆ
என் கணவருக்கு மறுபடியும் செய்து
ஆமா
ஏய்
வச்சேன்.
ஆ ஆ இல்லை.
என் தங்கைக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை. நான் மனவருத்தமா இருக்கிறேன்.
ஆ
தங்கை அந்தபுரத்தில் மனவருத்தம் இருக்கா.
ஏமா
ஆமா.
என் பேர் தெரியுமா?
ஏமா,
என்ன
என் பேர் கற்பண்ணை.
உன் பேரோ கற்பண்ணை, அந்த அம்மா பேரு
கரிமாணி
என் தங்க பேர் பொற்பண்ணை.
போய்
பொற்பண்ணை.
என் பேரு கற்பண்ணை, தங்க பேர்
உன் பேரு கற்பண்ணை, தங்க பேரு பொற்பண்ணை, என் பொண்டாட்டி பேரு கரிப்பானை.
போய் பண்ண கரிபான அவள் கல்யாணம் இருக்குதா? இல்லை, அவங்க பொண்டாட்டி சொல்றது.
ஏண்டா உன் பொண்டாட்டி அவ்வளோ கரியால்னா இருக்கிறா?
அவ்வளோ அழகுமா. உண்மை பகல்ல நிறுத்தி வச்சுட்டு பார்த்தினா போதும், அவ்வளோ சகப்பா இருப்பான்.
எவ்வளோ அழகா இருக்கு அந்த போய் சொல்றியாப்பா.
நீ கூட இருக்கிற பாக்குற ஒரு பையன் உனக்கு தெரியும் அந்த அழகுலாம்.
ஏமா நல்லவுமாவா?
இவனா?
ஆ
ஆமா.
சரி, உங்க கதையை விடுப்பா.
ஏமா ஆமா சரி.
அந்த புறத்துல தங்க இருக்கிறா, நீ சீக்கிரம் சென்று அக்கா அடுத்ததாக அடுத்து வா. எனக்கு குழந்தை இல்லை, தங்கச்சி குழந்தை இல்லை, மனவருத்தமா இருக்கும்.
ஆ ஆ ஆமா.
சீக்கிரம் போயிட்டு சரவணா.
ஏய் ரெண்டு பேரும் குழந்தை இல்லையா?
ஆமா.
போடா போலாம்.